அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. S S C G D Amaran சீரீஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்ப்ரிஹென்ஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிஸ்பெல்டு வேர்டு அப்படின்ட்டுலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்க்க போகிறோம். கிராமர் பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னொரு சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுப்பார். இன்னைக்கு நம்ம சினானிம்ஸ் இதில் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு eight hundred synonyms antonyms words தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்காங்க கொஷின்ஸ் எல்லாம். ஓகேங்களா? ஸோ நான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிகே கிளாஸ் எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா வந்து S S C G D பொறுத்த வரைக்கும் ஸோ எண்பது கொஷின் அப்படின்னா வந்து ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படியே வந்து ரிப்பீட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நோட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீகால் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So English English English. So எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் பேசுறதுக்கு பயம், இங்கிலீஷை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு பயம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வேர்ட்ஸ் பார்த்தா பயம். ஸோ இந்த பயம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மீடியத்தில் படித்ததுனால கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணல. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் விஷயம். ஸோ நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா விரும்பலை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போது எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க, மேக்ஸ் ரீசனிங் மட்டும் நல்லா தெரிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாஸ் பண்ணிடலாமா சார் அப்படின்னா வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம், புரியுதுங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா S S C வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் ரீசனிங் வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா குவாலிஃபை ஆகிடலாம். ஓகேங்களா? பட் ஆனால் வந்து சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதையும் செக்ஷனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அட்டன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் ரீசனிங் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் அதிகப்படுத்தும். ஆனால் ஜிகே இங்கிலீஷை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டச் பண்ணாமல் உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா வந்து நல்ல ஸ்கோர் எடுக்க முடியாது. ஓகேங்களா? இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட் இயர் தமிழில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிகேல கொஞ்சம் கம்மியாக மார்க், அதே மாதிரி இங்கிலீஷில் கொஞ்சம் கம்மியாக மார்க்கு, மேக்ஸ் ரீசனிங் வச்சு பாஸ் பண்ணவங்கலாம் இருக்கிறாங்க. பட் ஆனால் லாஸ்ட் இயர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த சப்ஜெக்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் குறைவாக வந்து எடை போட வேண்டாம். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்கள் எது ஸ்ட்ராங்கோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகமான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண பாருங்க. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம சினானிம்ஸ் எவ்வளோ கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருபது கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். புரியுதுங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் மூவிஸ் எல்லாம் நிறைய பார்ப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சீன் மட்டும் பார்ப்போம். இப்போ ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வந்து அந்த சப்டைட்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. ஓகேங்களா? சப்டைட்டில்ஸ் பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் வரும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நீங்கள் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். ஓகே, இந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ நியூஸ் பேப்பர் படிக்க முடியுமோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. ஓகேங்களா? ஸோ இது இப்போ இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் கூட யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இப்போ இருபது கொஷின் அப்படின்னா வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இங்கிலீஷ் செஷன் என்ன பண்ணாதீங்கன்னா வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க. So synonyms previous year question paper first synonyms முடிச்சிருவோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டனிம்ஸ் பார்ப்போம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரிஹென்ஷன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மிஸ்பெல்ட் வேர்டு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் சென்டென்ஸ் இதை வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க பிளாஸ்ட். ஓகேங்களா? ஸோ பிளாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் மட்டும்தான். புரியுதுங்களா? பிளாஸ்ட் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியானது தான். ஓகேங்களா? நீங்க கூட நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, இல்லை நீங்க அன்றாட வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றதுதான். பாம் வந்து என்ன ஆயிடுச்சு? பிளாஸ்ட் ஆயிடுச்சு சார். என்ன ஆயிடுச்சு? பாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பிளாஸ்ட் ஆயிடுச்சு. பிளாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது? வெடிச்சிருச்சு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ பிளாஸ்ட் அப்படின்னா வந்து தமிழ்ல என்ன மீனிங்? வெடிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அதற்கான சினானிம்ஸ், அதற்கான வார்த்தைகள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ளோ அப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ப்ளோ அப். நம்ம ஸ்கூல் டேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பொருள் தருக அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ். இதே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல், எதிர்பொருள் தருக அப்படின்னா வந்து அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வந்து ஆன்டனிம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப சினானிம்ஸ் அப்படின்னா வந்து பொருள் தருக. அப்ப பிளாஸ்டுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்ல வெடிப்பு, அதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ப்ளோ அப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ரெண்டாவது பாருங்க. ஸோ ரெண்டாவது வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலோக்கியல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கலோக்கியல் எப்போ கேட்டிருக்காங்கன்னா ten January two thousand twenty த்ரீல கேட்டிருக்காங்க. கலோக்கியல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேச்சு வழக்கு. ஓகேங்களா? ஸோ கலோக்கியலா இருக்காங்க, பேச்சு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பேச்சு வழக்கு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பாருங்க. So linguistic, prosodic, lexical, lexical, conversational. Conversational இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னது ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. கான்வர்சேஷன் என்னது? பேசுறது தான். ஓகேங்களா? அப்ப கலோக்கியல்னா வந்து என்னது? பேச்சு வழக்கு. அப்ப அதுக்கான எக்ஸாக்டான மீனிங் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கான்வர்சேஷனல். ஓகேங்களா? கான்வர்சேஷனல் என்ன? அது பேசுறது தான். பேசுறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உரையாடுறாங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேப்பா? அப்ப கலோக்கியலுக்கு ஆன்சர் என்னது? கான்வர்சேஷனல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க, கன்சீல். கன்சீல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வேர்டு.
இது ரிப்பீட்டடாக வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. இதுவும் எப்போ கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பத்துல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கன்சீல் அப்படின்னா வந்து மறைக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறைக்கிறது. ஓகேங்களா? Don't conceal your mistakes, உங்களுடைய மிஸ்டேக்ஸ் என்ன பண்ணாதீங்க, மறைக்காதீங்க அப்படின்றலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூவிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கன்சீல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? மறைத்தல். மறைத்தலுக்கு இங்க என்ன இருக்கு பாருங்க, மறைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைடு. நம்ம ஹைட் அண்ட் சீக் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஹைட் அண்ட் சீக்னா வந்து என்னது? கண்ணாம்பூச்சி விளையாட்டு. ஹைடுனா என்னது? மறைஞ்சிருது. ஓகேங்களா? மறைத்தல். ஓகேவா? அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன பாருங்க, கன்சீல் அப்படின்னா மறைத்தல். மறைத்தலுக்கு என்னது? ஹைட் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேங்க்ரப்ட். இது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொஸ்டின் மூணு வாட்டிக்கு ரிப்பீட்டடாக கேட்டுருக்காங்க. பேங்க்ரப்ட் அப்படின்னா வந்து என்னது? தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா திவால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன சார் திவால்னா? திவால் இந்த மீன்ஸ் வந்து போட்ட முதலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வழி இல்லை, எடுக்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னா தான் அது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து பேங்க்ரப்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப பேங்க்ரப்ட் அப்படின்னா வந்து திவால் தமிழ்ல மீனிங். அதற்கான எக்ஸாக்ட் சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்சால்வெண்ட். இன்சால்வெண்ட்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது திரும்ப இது பண்ணவே முடியாது. ஓகேங்களா? மீட்டு எடுக்கவே முடியாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்சால்வெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ நாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஏ இன்சால்வெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க அஞ்சாவது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ்ல இருக்கு பார்த்தீங்களா, இந்த சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய சினானிம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் என்னன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டான மீனிங் தெரிஞ்ச மட்டும் தான் உங்களால் என்ன பண்ண முடியும்னா வந்து ஆன்சர் பண்ண முடியும். பட் ஆனால் வந்து இந்த சென்டென்ஸ்ல இருக்கக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி படிச்சீங்க அப்படின்னா அங்கே புரிஞ்சுக்கிட்டா கூட உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து எக்ஸாக்டா ஆன்சர் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ அஞ்சாவது பாருங்க என்னது, music is a therapy for everyone, plants, birds, animals and human beings to flourish and rejuvenate அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது தெரப்பி அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். தெரப்பி அப்படின்னா என்னது? ஒரு மருந்து, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்மளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதுப்பிச்சுக்கிறதுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வரதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் கேட்போம். கரெக்டா? அப்போ ரிஜுனேட் அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னா வந்து புதுப்பித்தல். நம்மை நாமே என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுப்பிச்சுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜுனேட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரிஜுனேட் அப்படின்னும் போது புதுப்பித்தல் அப்படின்னா வந்து என்னது? ரீஃப்ரெஷ் ஆவறது. ஓகேங்களா? ரீஃப்ரெஷ் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்தோடனே ரீஃப்ரெஷ் ஆகிட்டு வா சாப்பிடலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பித்தல் தான். ஓகேங்களா? ரீஃப்ரெஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ரிஜுவினேட் அப்படின்னா புதுப்பித்தல், ரீஃப்ரெஷ் அப்படின்னா என்னது? புதுப்பித்தல் தான் சொல்லுவாங்க. அப்போ music is a therapy for everyone, plants, birds, animals and human beings to flourish and rejuvenate. ஓகேங்களா? ஸோ ரிஜுவினேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை புத்துயிர் புத்துயிர் ஆக்கிறதுக்கு, புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே, தாவரங்களுக்கு, பறவைகளுக்கு, மனிதர்களுக்கு, விலங்குகளுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக் வந்து ஒரு புத்துயிர் அளிக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அப்போ ரிஜுவினேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீஃப்ரெஷ் ஆகிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ஆறாவது. ஓகேங்களா? ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சம்டியஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சம்டியஸ் சம்டியஸ் அப்படின்னா என்னது? சம்டியஸ்னா ஸோ ஒன்றும் கிடையாது, ஆடம்பரமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்பாவோ இல்லை தாத்தாவோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காம அப்படியே எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காசு அள்ளி வீசுவாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரமா இருக்கிறாங்கப்பா. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா படங்களை நீங்க கூட பார்த்துருப்பீங்க, ரொம்ப லேவிஷா இருக்கும். லேவிஷ் இந்த மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த லேவிஷ்கான இதுதான் இங்க கொடுத்துருக்காங்க, சம்டிஎஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப சம்டிஎஸ் அப்படின்னா வந்து என்னது? லேவிஷ் அப்படின்னு அர்த்தம். லேவிஷ்னா என்னது? ஆடம்பரமா இருக்கிறது, கண்மூடித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலவு செய்யறது, தோட்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு எப்படி தூக்கி போட்டுறது. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆறாவது ஆன்சர் என்னது? சி, லேவிஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, the pearls produced in that austere farm have lost all their lustre. ஓகேங்களா? பியல்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? தமிழ்ல முத்துக்கள். முத்து இப்படி வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? பல பல பலன்னு இருக்குமா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க. லஸ்டியர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? பளபளப்பு. ஓகேங்களா? எப்படி இருக்குது? பளபளப்பு. ஓகேங்களா? The pearls produced in that austere farm have lost all their lustre. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஓஸ்டர் ஃபார்ம்ல வச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த முத்துக்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய பளபளப்பை இழந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப லஸ்டியர் அப்படின்னா வந்து என்னது? பளபளப்பு. பளபளப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஷைன். இப்போ வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பைக் சர்வீஸ் விடுறோம், அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து வண்டி ஷைனாக இருக்கிற மாதிரி பளபளப்பாக வச்சுக்கோங்கண்ணா, இப்போ வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு பின்னாடி அந்த ஷைனிங் அந்த இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அப்போ லஸ்டியர் அப்படின்னா வந்து என்னது? ஷைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏழாவது ஆன்சர் என்னது? ஏ ஷைன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, the country has an abundant supply of minerals. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அபண்டன்ட் அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏராளமாக. என்னது? ஏராளமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நாடு வந்து என்ன வச்சிருக்குது? கனிமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அப்போ அபண்டன்ட் அப்படின்னா ஏராளமான, ஏராளமானதுக்கான எக்ஸாக்ட் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப அபண்டன்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன மீனிங்கு? ஏராளமான. அதுக்கு எக்ஸாக்டான தமிழ் இங்கிலீஷ் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப எட்டாவது ஆன்சர் என்னது? ஏ ஆம்பிள். நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, Jack met with a டேஷ் ஆக்சிடென்ட். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெட்லி. ஓகேங்களா? என்னது? டெட்லி. டெட்லி அப்படின்னா உடனே டெட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு அப்படின்ட்டு போட்டுறாதீங்க. ஓகேங்களா? டெட்டு. ஓகேங்களா? டெட்டுன்னு அப்படின்றது பாருங்க, இதை போடக்கூடாது. டெட்லி அப்படின்னா என்ன மீனிங்னா வந்து கொடிய, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா டெட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. டெட்லி மீனிங் என்னது? கொடிய. நீங்க செத்து போயிட்டான்னு நினைச்சிருக்க கூடாது, புரியுதுங்களா? அப்ப டெட்லிக்கு டைரக்டான சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபெட்டல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்னது? டி ஃபெட்டல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது, பத்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? ஐடியல். ஐடியல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பான அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஐடியல் அப்படின்னா என்னது? சிறப்பான. சிறப்பான அப்படின்னு மீன் எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸலண்ட் அடி, ரொம்ப எக்ஸலண்ட் அடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கலாக சொல்லும்போது இங்கிலீஷ்ல ஐடியல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ ஐடியல்னா என்னது? சிறப்பான. அதுக்கான இங்கிலீஷ் மீனிங் என்னது? எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பத்தாவது கேன்சர் என்னது? C excellent. Next பதினொன்னாவதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம யோசிக்க வைக்கும். ஓகேங்களா? An oxygen cylinder is used to deliver oxygen through the patient's nostril. Nostril அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல பிராக்கெட்ல கொடுத்துருவாங்க பாருங்க, ஆரிஃபிஸ். ஓகேங்களா? ஆரிஃபிஸ் அப்படின்னா வந்து ஒண்ணும் கிடையாது. இங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாசல் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நாசல்னா என்னது? இதுதான் நாசல். ஓகேங்களா? மூக்கினுடைய துளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரிஃபிஸ் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, துளை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆரிஃபிஸ் மீனிங் என்னது? துளை. இந்த துளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பனிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ oxygen cylinder is used to deliver oxygen through the patient's nostril. Orifice அப்படின்னா வந்து அந்த துளையின் வழியாக, ஓப்பனிங் வழியாக என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அந்த சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. அப்போ பதினொன்றாவது கேன்சர் என்னது? டி ஓப்பனிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க. பன்னெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து select the most appropriate synonyms of the word word procure in the given sentence. It is very difficult to dash food and fuel for daily necessities for below people living below poverty line in the world. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து people living below poverty line, ஓகேங்களா? அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடியவங்களால அவங்களுடைய டெய்லி தேவையான உணவு மற்றும் எரிபொருள் வாங்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ப்ரொக்யூர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கொள்முதல், கொள்முதல்லாம் ஒண்ணும் கிடையாது, வாங்குறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப procure procure food and fuel for daily necessities for people living below poverty line in the world. ஓகேவா? இப்போ ப்ரொக்யூர்னா என்னன்னு சொன்னேன்? கொள்முதல். கொள்முதல்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்டைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? அப்டைன். அப்டைன்னாலும் என்னதான்? வாங்குறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பன்னெண்டாவது கேன்சர் என்னது? C obtain. ஓகேவா? நெக்ஸ்ட் பதிமூணாவது ultimately it turned out to be a fair decision. ஓகேங்களா? ஃபேர், ஃபேர்னா வந்து பார்த்தீங்கன்னா நியாயமா இருக்குது. ஓகேங்களா?
திடீர்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அக்காவோடதோ இல்லை தங்கச்சியோடதோ ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்ருவோம். ஓகேங்களா? திடீர்னு நம்ம தங்கச்சி அக்காவை என்ன சொல்லுவாங்கன்னா, hey this is not fair man, this is not fair, this is not fair அப்படின்னா வந்து இது நியாயமே கிடையாது, என் ஸ்நாக்ஸை நீ என்ன பண்ணிட்ட, எடுத்து சாப்பிட்ட. ஓகேங்களா? This is not fair அப்படின்னா நியாயம் இல்லாது. ஓகேவா? அப்போ ஃபேர் அப்படின்னா என்னது? நியாயமானது. நியாயமானது அப்படின்னா வந்து என்னது? அன்பயாஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அன்பயாஸ்ட். ஓகேவா? ஸோ அன்பயாஸ்ட் அப்படின்னா வந்து நிலையான, கரெக்டாக நடுநிலையான அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நடுநிலைன்னா நியூட்ரல். ஓகேவா? ஏய் அவன் பயாஸ்டா இருப்பாங்க, பயாஸ்டா இருக்கிறான் அப்படின்னா வந்து ஒரு தலை பட்சமாக இருக்கிறது. அன்பயாஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், நியாயமா இருக்கும். ஓகேவா? அப்போ ஃபேர் அப்படின்னா வந்து அன்பயாஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ பதிமூணாவது ஆன்சர் என்னது? ஏ அன்பயாஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட் பதினாலாவது. பதினாலாவது இது சிம்பிளான வேர்டு தான். ஓகேங்களா? ஸோ ட்ரோசி, ஏ எனக்கு ரொம்ப ஸ்லீப்பியா இருக்கு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரோசியா இருக்கு. நீங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா மெசேஜ் பண்ணும்போது நைட் டைம்ல ஏ I feel ஸ்லீப்பிப்பா, இல்லைன்னா I feel வந்து ட்ரோசி அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. ட்ரோசி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, தூக்கம் வருது எனக்கு. ஓகேவா? ட்ரோசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்லீப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பதினாலாவது கேன்சர் என்னது? டி ஸ்லீப்பி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பதினஞ்சாவது. பதினஞ்சாவது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, இது ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. கன்விக்ஷன். கன்விக்ஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, நம்பிக்கை. கன்விக்ஷன்னா என்னது? நம்பிக்கை. நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பிலீஃப், ஃபெய்த் அப்படின்னு கூட வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இப்போ இங்க கன்விக்ஷன் நம்பிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிலீஃப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பதினஞ்சாவது கேன்சர் என்னது? பி பிலீஃப். ஓகேவா? நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான ஒரு question. He and his family members live in prosperity. ஓகேங்களா? ப்ராஸ்பரிட்டி அப்படின்னா தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா செழுமை. ரொம்ப செழிப்பா இருக்காங்கல்ல. செழிப்பா இருக்காங்கன்னா என்ன மீனிங்கு? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காசு இருக்கு, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்றாங்க, அவங்களுக்கு தேவையானதை உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா பண்றாங்க அப்படின்னா வந்து ரொம்ப செழிப்பா வாழ்றான்ப்பா அவன் அப்படின்றலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா ஊர் சைடெல்லாம். அப்ப செழிப்பு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ரிச்சா இருக்காங்க. ஓகேவா? இதே பயிர் வந்து பார்த்தீங்கன்னா செழிப்பா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து he and his family members live in prosperity. அவனும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரிச்சா இருக்காங்க. இதே பயிரை சொல்றாங்க அப்படின்னா வந்து செழுமையா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ பதினாறாவது கேன்சர் என்னது? ரிச்னஸ். ஓகேவா? ரிச்சா இருக்காங்க. ரிச் என்னது? பணக்காரங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா செழிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியும். அப்போ பதினாறாவது கேன்சர் என்னது? சி ரிச்னஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினேழாவது. பதினேழாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிம்பிள் வேர்டு. ஓகேங்களா? ஸோ காம்பேக்ட். ஓகேங்களா? காம்பேக்ட்னா வந்து ஒன்றும் கிடையாது, கச்சிதமா இருக்கிறது. ஓகேங்களா? என்னது? கச்சிதமா இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் இருக்குது, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வைக்கிறோம்.
ஏய் இது காம்பேக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல்ல அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம்ல. காம்பேக்ட் அப்படின்னா கச்சிதமா, ஓகேவா? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து கச்சிதமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டென்ஸ். டென்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, தமிழ்ல நம்ம அடர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருள் வந்து கரெக்டான இடத்த பிடிச்சிக்குதுன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு பொருள் நிரப்பிக்கொள்ளும் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது அடர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காம்பேக்ட் அப்படின்னா வந்து டென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினேழாவது ஆன்சர் என்னது? பி டென்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் பதினெட்டாவது வந்து பாருங்க, The benevolent lady donated her estate for the welfare of the city. ஓகேங்களா? டொனேட்டட் அப்படின்னா வந்து என்னது? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடை கொடுக்குறாங்க. என்னதை? தங்களுடைய நிலத்தை அந்த சிட்டி மக்களுக்காக வந்து சிட்டி மக்களுடைய நல்லதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்போ பினோவேலண்ட் டொனேட் பண்றாங்க அப்படின்னாவே என்ன இருக்கும்? நல்ல மனசு இருந்தால் தான் அவங்களால என்ன பண்ண முடியும், வந்து நன்கொடை டொனேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ண முடியும். ஓகேவா? அப்போ பினோவேலண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல குணம் உள்ளவர்கள், இரக்க குணம் உள்ளவர்கள் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அதற்கான எக்ஸாக்டான சினானிம்ஸ் என்னன்னா கிரேஷியஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா வந்து கிரேஷியஸ். அப்போ பதினெட்டாவது ஆன்சர் என்னது? ஏ கிரேஷியஸ் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க, எக்ஸைட்டிங். எக்ஸைட்டிங் அப்படின்னா வந்து இப்போ ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பீச்சை பார்த்தோன்னே ஏய் செம்ம எக்ஸைட் ஆயிடுச்சுப்பா. நாம கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதுசாக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எக்ஸைட் ஆகிடும். எக்ஸைட்டிங் the means உற்சாகம் அடைதல். ஓகேங்களா? என்னது? உற்சாகம் அடைதல். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிஃபையிங் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அப்போ பத்தொன்பதாவது ஆன்சர் என்னது? பி எலக்ட்ரிஃபையிங். ஓகே, உற்சாகம் அடைதல். எக்ஸைட் அப்படின்னா என்னது? உற்சாகம் அடைதல். அதுக்கு அடுத்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்கர். கான்கர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அக்பர் கான்கர்டு த பேட்டில் இல்லைன்னா அக்பர் கான்கர்டு த ஹேமு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கான்கர் அப்படின்னா வந்து போரில் வெற்றி பெறுதல், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கான்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இதற்கான சினானிம்ஸ் என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஃபீட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேவா? இப்போ கான்கர் அப்படின்னா வந்து என்னது? வெற்றி பெறுதல். எதுல? போரில் வெற்றி பெறுதல், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெறுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ இருபதாவது ஆன்சர் என்னது? சி டிஃபீட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்? ஸோ டுவெண்ட்டி வேர்ட்ஸ் வந்து பார்த்தோம். இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஒரு இதுக்கு மேலே முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ வித்தின் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டூ கொஷின்ஸ் இல்லைனா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கொஷின்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ இந்த த்ரீ கொஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து எக்ஸாக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸோ பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ தொடர்ந்து படிங்க, படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.